செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் அடுத்த திருக்கச்சூர் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர். இவரது மனைவி ரேகா. இவர்களின் இரண்டாவது மகள் அவந்திகா, வயது எட்டு. இவர் அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் இவர் சிறு வயதிலிருந்தே தமிழ் மீது தீராத பற்று உள்ளதால் பள்ளியில் மேடை பேச்சு, திருக்குறள் வாசித்தல், கட்டுரை போட்டி, கவிதை போட்டி உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்று பதக்கமும் வென்றுள்ளனர். அதன் அடிப்படையில் தற்பொழுது வங்காள மொழியில் ஜனகன மன என தொடங்கும் நமது நாட்டுப்பண் பாடலை மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் எழுதப்பட்ட வங்காள மொழி பாடலை தான் நம் அனைவருக்கும் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலும் பள்ளிகள், கல்லூரிகள், தனியார் தொழிற்சாலை உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் தேசிய கொடி ஏற்றும் போது பாடி வருகிறோம். இதைத்தான் நாம் அனைவரும் அறிந்ததே. யாரும் அறியாமல் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு தமிழில் மொழிபெயர்த்த தமிழ் தேசிய கீதத்தை தற்பொழுது நான்காம் வகுப்பு பள்ளி மாணவி அவந்திகா தற்பொழுது பாடி வருகிறார். மழலையில் தமிழ் தேசிய கீதம் பாடும் அழகோ கொள்ளை அழகாக உள்ளது. இதனை அவர்களது பெற்றோர் வீடியோவாக பதிவு செய்து அதனை சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தனர். அந்த காட்சி தற்போது பலரால் பகிரப்பட்டு இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் எழுதப்பட்ட வங்காள மொழி தேசிய கீதத்தை தமிழாக்கம் செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் மறைந்த முன்னாள் தலைவர் குமரி ஆனந்தன் அவர்கள் செங்கல்பட்டு அரசினர் கல்லூரி தமிழ் பேராசிரியர் பார்த்த சாரதியிடம் தமிழ் மொழியில் எழுதச் சொல்லியிருந்தார். அப்போது தமிழை வளர்க்கும் நோக்கில் குடியரசு நாளில் சத்தியமூர்த்தி பவனில் தேசிய கொடி ஏற்றி வைக்கும் விழாவில் வங்காள மொழி பாடலை எடுத்து தமிழ் பாடலை குமரி ஆனந்த் பாட செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மனிதர மனங்களை ஆளும் நீ வெல்கவே பாரத தாய் திருநாடே. பஞ்சாப் சிந்து குசராட்டம் மராட்டம் திராவிட முற்களம் வங்கம் விந்தயம் இமயம் யமுனை கங்கை பொங்கையில் அலைக்கடல் யாவும் விழித்தெழுமின் பெயராலே. நினந்தொழிற் பேரருட்சீர்க்கே பாவால் தொழும் புகழாலே. மனிதர நலங்கள் ஈயும் நீ வெல்கவே பாரத தாய் திருநாடே. வெல்கவே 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 வெல்க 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 வெல்கவே.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.